ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் தஞ்சாவூர் பெரிய கோயில் பக்கத்தில் இருக்கிற ராஜாளி பறவைகள் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இங்கே உள்ளுக்குள்ளார வந்த உடனே ஒரு ஜோடி நெருப்பு கோழி வச்சுருக்காங்க. நெருப்பு கோழியை நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் வெ நிறைய வெளிநாட்டுகள்லேருந்து கொண்டு வந்த ப புறாக்கள் வகைகள் இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜேக்கப் பீஜியன். இவங்க கழுத்தில் இருக்கிற ஹேர்ஸ் தான் வந்து இவங்களுக்கு ஸ்பெஷல் லுக்கே கொடுக்குது. இவங்க மேல், இவங்க வந்து ஃபீமேல். ஒரு ஜோடி பீஜியன் இருக்காங்க. இவங்களுக்கு இவங்க வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ட்ரம்பட் பீஜியன். இவங்க அமெரிக்க கண்ட்ரிலேருந்து தான் மற்ற கண்ட்ரீஸ்க்கு இந்த புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் ஆனாங்க. இவங்க ப்ரூனர் பூட்டன் பீஜியன். இவங்க செக் குடியரசு கண்ட்ரீஸ்லேருந்து தான் மற்ற நாட்டுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆனாங்க. இவங்க கழுத்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இவங்க போட்டிங் பேர்ட் பீஜியன். அடுத்து நம்ம பார்க்கறது ஒரு ஒயிட் கலர் பேர் இருக்காங்க. ஒரு மேலு ரெண்டு ஃபீமேல் இருக்காங்க. இவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லோ ட்ரெடிஷன் ரேசிங் ஹோமர் பீஜியன் சொல்லுவாங்க. இது வந்து ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் வந்து மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. இவங்க வந்து டர்க்கிஷ் பீஜியன் பேர்டு. டர்க்கிஷ் கண்ட்ரிலேருந்து துருக்கிலேருந்து மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து ஸ்ப்ரெட் ஆனாங்க. இது மாதிரி நிறைய வெரைட்டிஸில் வெளிநாட்டு புறாக்கள் நீங்கள் பார்க்கலாம். நிறைய வெ வெரைட்டி வச்சுருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மன் மாடர்ன் பீஜியன். இவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. கால்லெல்லாம் ஃபெதர் இருக்குது. இதில் ரெண்டு ஜோ ரெண்டு ஜோடிகள் வந்து இந்த கூண்டுக்குள்ளார இருக்குது. இந்த பேர்ட்ஸை வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்காங்க. ரொம்ப குட்டி குட்டியாக க்யூட்டாகவும் இருக்காங்க. இவங்க பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து பிளாக் ட்ரெ ட்ரென்ஷன் ரேசிங் ஹோமர் பீஜியன் அப்படின்ற ஒரு வெரைட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டர்க்கி துருக்கி நாட்டு பறவை இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ஃபேன்டைல் பீஜியன். இவங்களோட டெய்ல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய இருக்குது இவங்க டெய்லில். இவங்களோட டெய்ல் தான் வந்து இவங்களோட ஸ்பெஷாலிட்டியே. எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்குள்ளாடியுமே ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு ஜோடி பறவைகள் இருக்காங்க. இவங்க கழுத்துமே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நிறைய ஃபெதர்ஸ் இருக்குது. டெய்லியுமே நிறைய நிறைய ஃபெதர்ஸ் இருக்குது. இதில் பிளாக் கலர் எல்லாமே வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதை முடிச்சுட்டு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா லவ் பேர்ட்ஸ் செக்ஷனுக்கு வந்துடலாம். ஒரு பெரிய கூண்டுல மாதிரி அடைச்சி அதுக்காக மரங்கள்லாம் நிறைய செட் பண்ணி ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம உள்ளுக்குள்ளார வரும்போதே அதுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸு, அப்புறம் இந்த திணை, இந்த மாதிரியான விஷயம், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. உள்ளுக்குள்ளார நம்ம கையில் அவங்க கொடுக்குற தீனியை வந்து நம்ம கையில் வச்சுருக்கும்போது பேர்ட்ஸ்லாம் தானாகவே வந்து நம்ம கையில் உட்காந்து சாப்பிடுது. அதுக்காக தான் இங்கே இருக்கிறவங்கலாம் இப்படி கையை நீட்டிகிட்டு இருக்காங்க. பார்க்குக்கு வர்ற ஒவ்வொருத்தவங்களும் வந்து நம்ம ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இப்போ இவங்க இந்த பேர்ட்ஸ்லாம் வந்து கீழே இறங்கி வந்து சாப்பிடல. எல்லாருமே சாப்பிட்டுட்டு மேலே போய் உட்காந்துருக்காங்க. நாங்களும் கையை நீட்டி ட்ரை பண்ணோம். பட் ஆனால் எங்களுக்கு அந்தளவு வந்து உட்காரல. எல்லாம் சாப்பிட்டுட்டு மேலே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய கலர்ஃபுல் லவ் பேர்ட்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. பெரிய வெரைட்டியுமே இருக்குது. மரங்கள், அதுக்கான நிழல்கள், அப்புறம் வந்து மரக்கூண்டு ஸ்பெஷலாக வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய ஃபாரின் வெரைட்டிஸுமே நிறைய வச்சுருக்காங்க. அழகாக சாப்பிட்டுட்டு மேலே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து முடித்த உடனே கோழி வகைகளை நம்ம பார்க்கலாம். இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா ஹூடன் கோழிகள். இவங்க வந்து பிரான்ஸ்லேருந்து நிறைய மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகியிருக்காங்க. இந்த கோழிகள் வந்து ஃப்ரான்ஸில் வந்து நிறைய வளர்க்கப்படுது. இந்த ஒயிட் கலர் கோழி வந்து பார்த்திங்கன்னா சுல்தான் கோழின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து துருக்கியில் வந்து மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகியிருக்காங்க. துருக்கியில் தான் வந்து அதிகமாக காணப்படுறாங்க. இவங்கள பார்த்துக்கிட்டே வரும்போது இவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒரு அமெரிக்கன் கண்ட்ரீஸை சேர்ந்த ஒரு கோழி வகை. இவங்க பேர் சினிமன் குயின் அப்படிங்கிற ஒரு வெரைட்டியை சேர்ந்தது. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அந்த கலர்ஸ்லாம் கொஞ்சம் சினிமன் கலர் இருக்கிறதுனால இந்த பேர் இவங்களுக்கு வச்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரஸ்ட் அப்படிங்கிற ஒரு கோழி வகையை சார்ந்தது. இவங்க ஸ்வீடன் மேற்கு கடை கடற்கரை பகுதியில் நிறைய காணப்பட்ட ஒரு கோழி இனம். இவங்க வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்து நாம் பார்க்க போகிறது ஜப்பான் நாடுகளில் காணப்படுற கோழி. இவங்க எப்படி குள்ளமாக இருக்காங்க பாருங்கள். ஹைட் இல்லாமல் ரொம்ப காலெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. ஒரு ஜோடி இருக்காங்க இங்கே. ரொம்ப குள்ளமாக இருக்காங்க. அவங்க கால் இருக்கிற இடமே தெரியல பாருங்கள். அழகாகவும் இருக்காங்க பார்க்குறதுக்கு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பாக இருக்கிற கோழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுமத்ரா தீவுகளில் இருக்கிற கோழி இனங்கள். ரொம்பவே கருப்பாக இருக்குது. இவங்க டெய்ல்லாம் ரொம்ப லாங் லாங்காக இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு ஜோடி இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சேம் வந்து ஒரு ஃபாரின் பீட் தான். நேம் எனக்கு தெரியல. இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சேவலும் ஒரு மூணு பொட்டைக்கோழியும் இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சைனாவில் காணப்படுற ஒரு வைல்டு கோழி இது. பார்க்குறதுக்கு வந்து இந்த ரெட் கலரில் லாங் டெய்ல் வச்சுட்டு இருக்காங்க.
இப்போ தான் கேமராவை கிட்ட கொண்டு போயிட்டுருக்கேன், வாங்க பார்க்கலாம். இதோ பாருங்கள், மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாங் டெய்ல் இருக்குது பாருங்கள். சீனாவோட கோழி இனங்கள். பெண்ணுக்கு வந்து அந்தளவு இல்லை. இல்லை இவங்க வந்து ஆண் கோழி வந்து எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். லாங் டெய்ல் வச்சுட்டு ரொம்பவே அழகாக இருக்காங்க. இதில் ஒரு மேலும் ரெண்டு ஃபீமேலும் வந்து இந்த கூண்டில் வந்து பேராக போட்டிருக்காங்க. ஒரு கூண்டுலேருந்து மற்ற கூண்டுக்கு வந்து போக முடியாத அளவுக்கு கம்பி வேலி உள்ளுக்குள்ளார போட்டிருக்காங்க. அதனால் அந்தந்த கோழி இனங்கள் வந்து அந்த கூண்டுக்குள்ளார இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சீனாவில் காணப்படுற ஒரு கோழி இனம் தான். முன்னாடி பார்த்தது வந்து ஒரு மெரூன் கலர் கோழி இருந்தது இல்லைங்களா, லாங் டெயில் வச்சுட்டு. இவங்க வந்து ஒயிட் கலர், பியூர் ஒயிட்டில் சேம் ப்ரீடு தான், பட் பியூர் ஒயிட்டில் இருக்காங்க. அதே மாதிரி மேலுக்கு வந்து லாங் டெய்லும் ஃபீமேலுக்கு வந்து ஷார்ட் டெய்லுமே இருக்குது. இதுக்குள்ளாரையுமே ஒரு மேல் ரெண்டு ஃபீமேல்னு போட்டு வச்சுருக்காங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள், பியூர் ஒயிட்டாக இருக்கிறாங்க. அந்த கார்னரில் ஒரு ஒரு ஃபீமேல் நிற்கிறாங்க, இந்த கார்னரில் ஒரு ஃபீமேல் நிற்கிறாங்க. ரொம்ப க்யூட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்காங்க. அடுத்ததுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளார ச சீன வகை கோழிகள் தான் இது உள்ளார வச்சுருக்காங்க. கலர்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து வேறு வேறு கலரில் இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பிளாக் கலரில் இருக்காங்க. சேம் பீடு தான், அதே லாங் டைல் வச்சுருக்காங்க பாருங்கள். அதே சீன கோழிகள் தான், பட் வந்து கலர்ஸ் தான் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே சீன கோழியோட வேறு வெரைட்டி ஒன்று வச்சுருக்காங்க. ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், மெரூன் கலரில் இருக்குது. அங்கே ஒரு சேவல் வந்து உட்காந்துருக்கு. இதோட வந்து கோழி வந்து ஃபுல்லாக நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கோழிகளெல்லாம் நாம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் சிறிய வகை காடை அதுவுமே வந்து பார்க்கலாம். ஒயிட் கலரில் இருக்காங்க. காடை வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மர கலரில் இருக்கும். பட் ஆனால் இங்கே இருக்கிற காடைகள் வந்து ஒரு ஒயிட் கலரில் இருக்குது. ரொம்ப சிறிய வகையான காடைகள். இந்த காடைகள் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இதை பார்த்து முடித்ததுக்கப்புறம் ஒ வாத்து வச்சுருந்தாங்க. வாத்தை பார்த்து முடித்ததுக்கப்புறம் இந்த சிறிய வகை முள்ளம்பன்றிக்கள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அவங்கள நாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அவங்களுக்கு ஃபுட்டுலேருந்து குடிக்கிறதுக்கு தண்ணியிலேருந்து எல்லாமே உள்ளுக்குள்ளாரையே வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள வந்து நம்ம தொட முடியாத அளவுக்கு அவங்கள வந்து கம்ப்ளீட்டாக வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து கினி இந்த இவங்க வந்து எலி குடும்பத்தை சார்ந்த இந்த கினின்னு சொல்லுவாங்கள்ல அவங்க. இவங்களுக்குமே வந்து ஃபுட்டு தென் வந்து தண்ணி எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து சிறிய வகை ஆமைகள் வந்து நிறைய பார்த்தோம். இவங்க நீந்துறதுக்கு ரிலாக்ஸுங்க பாருங்கள். அந்த கட்டையிலலாம் எவ்வளோ முய ஆமைகள் வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்கள். நீந்துறதுக்கு ஒரு செட் ஆஃப் நீந்திட்டு இருக்காங்க. ஒன் செட் ஆஃப் ஆமை வந்து அந்த கட்டையில் நிறைய இருக்காங்க பாருங்கள், உட்காந்துருக்காங்க பாருங்கள். அவங்க நீந்தி போகிறத பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதுலேயுமே ஃபுட்டு எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அவங்களையுமே நம்ம தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு கம்ப்ளீட்டாக அவங்கள எந்த டிஸ்டர்புமே நம்ம பண்ண முடியாத அளவுக்கு கம்ப்ளீட்டாக பேக் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணாங்க. க கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அவங்க அவங்க ரொட்டீனை பாக் பார்க்குறாங்க. நம்ம அவங்கள ஜஸ்ட் வேடிக்கை மட்டும் பார்க்கலாம், அவ்வளோதான். இவங்க பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக நீந்துறாங்கன்னு, ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்தது. நான்லாம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆமை இப்படி நீந்துறத, உள்ளுக்குள்ளார நீந்துறதை நான் பார்த்ததெல்லாம் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப அழகான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி நீந்தி எப்படி வாழ்த்தனம் பண்ணுறாங்க பாருங்கள். இன்னொருத்தவங்களும் பக்கத்தில் வந்துட்டாங்க. ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்காங்க. அது கண்ணாடி கூண்டில் செட் பண்ணியிருக்கிறது தான் இதோட ப்ளஸ்ஸே. அதனால தான் வந்து அவங்க நீந்துறதை, உள்ளுக்குள்ளார நீந்துறதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. செட்டப் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்மளோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறந்து தான் போ போச்சு. எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் மறந்து போச்சு. அதை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் பெரிய வகையான பேர்ட்ஸ்லாம் வந்து இருந்தது. உள்ளுக்குள்ளார வரும்போதே சன்ஃப்ளவர் சீட்ஸ் எல்லாம் நிறையா கொடுத்துட்டாங்க. அந்த பேர்ட்ஸ் வந்து பாருங்கள், என் சிஸ்டர் கையில் வந்து எவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்ருக்குன்னு. என் பசங்க ரெண்டு பேருமே அவங்க கையில் பிடிக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. பக்கத்தில் ஒருத்தவங்க அவங்களுமே கையில் வச்சுருக்காங்க. இப்போது என் பையன் தோளில் வந்து உட்காந்துருக்க ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய பேர்ட்ஸ்லாம் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ அழகாக வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்கன்னு. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ளார அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சின்ன பசங்க வந்து அப்படி என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க. ஒருத்தர் கையில் உட்காந்துருக்க அந்த பொண்ணு ரொம்ப ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு அப்படியே கையில் சேஞ்ச் பண்ணி விடுறாங்க. அதாவது அந்த சன்ஃப்ளவர் சீடை வந்து யார் கையில் அவங்களுக்கு தேவையோ அழகாக உட்காந்து சாப்பிட்றாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஃபாரின் புறாக்கள், foreign birds, foreign love birds எல்லாமே வந்து இந்தியன் ஃபாரின்ஸ்னு எல்லாம் கலந்து தான் வச்சுருக்காங்க. இந்த கட்டை வந்து பார்த்திங்கன்னா அவங்க தண்ணி குடிக்கிறதுக்காக அதில் ஒரு தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி தண்ணி தாக தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னா குடிக்கிற அளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை குடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். ஒரு ரெட் கலர் பேர்டு வந்து குடிச்சிருக்காங்க. அதோட பேர் வந்து மேலே உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஜோடி பேர் இருக்காங்க. இவங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக, இது ஒரு பார்க்குறதுக்கு பச்சைக்கிளி மாதிரி இருந்தாலும் இவங்க ப்ரௌன் கலரில் இருக்காங்க, ஆஷ் கலரில். இவங்களுமே அழகாக உட்காந்து என் பையன் கையில் வந்து உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பயமே இல்லை, பறந்தும் போகிறாங்க. இவங்களுக்கு இந்த கையிலே நம்ம ஃபு ஃபுட்டெல்லாம் கொடுக்கறது பழகி போனதுனால நம்மளை பார்த்து எந்த பயமும் பயப்படுறதில்ல. அழகாக ஃப்ரெண்ட்லியாக நம்ம கையில் வந்து உட்காடுறாங்க, அழகாக சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கிளி வந்து உட்காந்துருக்கு பாருங்கள்.
அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவுட் சைடில் வந்து சேல்ஸ் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையெல்லாம் விற்றாங்க. அதை ஒரு விசிட் பண்ணோம். எவ்வளோ பெரிய தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை வச்சுருக்காங்க பாருங்கள். வாங்காட்டினாலும் ஜஸ்ட்டு வேடிக்கை பார்த்தோம். ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நான் வாங்கலை. பட் இது பெரிய சைஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தேன். கம்ப்ளீட்டாக வந்து இந்த ராஜாளி பறவைகள் பூங்கா வந்தது ஒரு பெரிய சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் தான். கம்ப்ளீட்டாக ரொம்ப என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. நீங்களும் உங்கள் பசங்களை அழைச்சிட்டு வாங்க. ஃபுல்லாக பார்த்து முடித்ததுக்கப்புறம் பெரிய கோயிலுக்கு வந்து நம்ம சிவனை வந்து வணக்கம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கொஞ்சம் ஈவினிங் ஆகிடுச்சி, அதனால தான் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் ஆயிடுச்சு. மதியானம் லன்ச் முடிச்சுட்டு அதுக்குள்ளார போனோம். பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்கு எங்களுக்கு ஆறு மணி ஆயிடுச்சு. அவ்வளோ உள்ளுக்குள்ளார நிறைய பார்த்தோம், நிறைய என்ஜாய் பண்ணோம். பெரிய கோயிலையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு எங்களோட விசிட்டை வந்து நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு thank you friends. நீங்களும் வாங்க, தஞ்சாவூர் வந்தீங்கன்னா மறக்காமல் வந்துட்டு போங்க. Thank you.